BPV பக்தி அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வெங்கடேசன். அக்னிலிங்கம் தோன்றிய புராண கதை. ஒரு நாள் பிரம்மா மற்றும் விஷ்ணு தங்களில் யார் பெரியவர் என்று வாதிட்டனர். அப்போது சிவபெருமான் எல்லை தெரியாத அக்னி ஸ்தம்பம் பெரிய தீக்கம்பமாக வெளிப்பட்டார். விஷ்ணு பாதாளத்தில் உள்ள லிங்கத்தின் அடியை தேடப்போனார், வராக அவதாரம் ஏற்று. பிரம்மாவோ ஆகாயத்தை நோக்கி லிங்கத்தின் மேல் பகுதியை தேடப் பறந்தார், அன்னப்பறவை வடிவமாய். தோற்றத்தை எட்ட முடியாததால் இருவரும் இறுதியில் அறிந்து கொண்டார்கள், சிவன்தான் ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருள். இந்த அதிசயமான தீ ஸ்தம்பமே அக்னிலிங்கம் என்று அழைக்கப்பட்டது. திருவண்ணாமலை மலை தானே ஒரு இயற்கை சிவலிங்க வடிவு என்று கருதப்படுகிறது. அங்கே இருக்கும் அருணாச்சலேஸ்வர லிங்கம்தான் அக்னிலிங்கம். ஓம் நமச்சிவாய. இது உங்கள் BPV Devotional. நான் உங்கள் வெங்கடேசன். நன்றி.